Oh, no, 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 no.
நிப்பாட்டியா? என்ன நான் சமைக்கிறேன் நான் சமைக்கிறேன்னு? இன்னைக்கு நான் சமைக்கிறேன், நீ விலகு. இதான துவரம் பருப்பு, இதான பாசி பருப்பு. நீ சாம்பார் வச்சு அசத்திடுறேன். தள்ளு. யோ, வீட்டை பத்திரமா பாத்துக்கோ, நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துடுறேன்.
ஆஹா.
பியூட்டி பார்லரா?
ஆமா,
எதுக்கு
பியூட்டி பார்லர் போனா தானே என் முகம் நல்லா சிகப்பா இருக்கும். அதுக்குதான்.
சிவப்பாருக்கு பியூட்டி பார்லர் புரியாணி?
ஆமா.
லூசு, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. ஒரு நிமிஷம் தான் உன் முகம் அழகா சிவப்பா மாறிடும்.
ஆ, என்ன ஐடியா?
ம் பாரு எவ்வளவு அழகா சிவப்பா இருக்குனே. ஆ போய் போய் பியூட்டி பார்லர் போய் பத்தாயிரம் ரூபா கொடுக்க போறேன். எனக்கு பத்தாயிரம் ரூபா வேணாம், ஆயிரம் ரூபா மட்டும் கொடு, டெய்லி உனக்கு பண்ணி விடுறேன், சரியா?
யோ, வாயில என்னையா இருக்கு?
வாயிலையா?
ஆ.
ஒரு பழம் சாப்பிட்டேன், ஒட்டி இருக்கும் போல.
ஆஹா.
யோ, அப்படியே இருக்குதியா?
அப்படியே இருக்குதா? போயிச்சா?
ஆ, அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கா? ஏய், எங்க எதுவுமே இல்ல.
என்னது எதுவுமே இல்லையா?
ம்.
அதான் பல்லு நாக்கு உதடு எல்லாம் இருக்கத்தானே செய்யுது, எதுவுமே இல்லைன்னு சொல்ற? லூசு.